சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அதை மறந்து இவங்க சண்டைக்கு ஆயத்தமாய், அதுவும் சொந்த அண்ணன்மார்களும் தம்பிமாருமே அடித்து கொள்ளுகிற காலகட்டத்திலே நாம இருக்கின்றோம், பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சிந்திக்கின்ற நீதிமொழி வசனம் நீதிமொழி இருபதாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை, மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டுக் கொள்வான். வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மையாம். It is an honour to move away from strife என்று சொல்லி ஆங்கிலத்திலே பார்க்கின்றோம். எப்படி இன்னைக்கு காலகட்டத்துல நாம சிந்தித்து பார்க்கும்பொழுது இல்ல பா சுற்றி பார்க்கும் பொழுது எல்லாம் சண்டைக்கு தான் ரெடியா இருக்காங்க. நீங்க பேசும்பொழுது கூட சில பேர் ஆர்கியூ பண்ணி சண்டை போடுறத போலவே பேசுவாங்க. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அதை மறந்து இவங்க சண்டைக்கு ஆயத்தமாய், அதுவும் சொந்த அண்ணன்மார்களும் தம்பிமாருமே அடித்து கொள்ளுகிற காலகட்டத்திலே நாம இருக்கின்றோம், பார்த்து கொண்டிருக்கின்றோம். காரணம் சொத்து இப்படிதான் இருக்கும் பிரியமானவர்களே. வழக்குக்கு விலகுவது மேன்மையாக இருக்கின்றது. இந்த காலகட்டத்திலே நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க வழக்காடணும் போல இருக்கா, நான் நான் போய் கேஸ் போட போறேன்னு சொல்ல போறீங்களா? வழக்குக்கு விலகுங்க, அது மேன்மையாக இருக்கும். நீங்க அவங்க ஏமாத்துறாங்களே என்று சொல்லி நீங்க கதறும் பொழுது கர்த்தர் அந்த சத்தத்தை கேட்பார். திரும்பி பார்க்கும்பொழுது ஆதியாகமம் பதிமூன்றாவது அதிகாரத்திலே ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி ஏற்படுகின்றது. என்னன்னா, அண்ணன் தம்பி ஆபிரகாமும் லோத்தும் அங்கே பார்க்கும் பொழுது அண்ணனுடைய வேலையாட்களும் லோத்துடைய தம்பியோட வேலையாட்களும் அடிச்சுக்கிறாங்க. இதான் சாக்குன்னு லோத்து என்ன வந்து சொல்றாரு, என்னன்னா இப்படி அடிச்சுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது ஆபிரகாம் சொல்றாரு, வசனத்தை பார்ப்போம். எட்டாவது வசனத்திலே ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர், இந்த தேசமெல்லாம் உன்னுடையது, நீ கண்ணு கெட்டின தூரத்துல பாரு, உனக்கு இஷ்டமானதை நீ எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையா ஆபிரகாம் விட்டு விடுகின்றார். அப்போ லோத்து பார்க்கிறார். லோத்து பார்த்ததுமே யோர்தான் நதி பக்கத்துல பச்சை பசேல்னு இருக்கு எல்லா இடமும், நான் இந்த பக்கம் போறேன்னா அப்படி சொல்லிட்டு லோத்து பிரிந்து போகின்றார். அவன் பசுமையை பார்த்து பிரிந்து போகின்றார். The other side always looks green. ஆனா அங்கதான் சோதோம் கொமோராவும் இருந்ததுன்னு அவருக்கு தெரியாம போயிடுச்சு பிரியமானவர்களே. அதற்கு பிறகு நடக்கின்ற காரியம் என்னன்னா, க- ஆபிரகாம் தான் தங்கி இருக்கின்ற இடத்திற்கு அதற்கு நேரா ஆப்போசிட், நீ வடக்கே போனா நான் தெற்கே போறேன் அப்படின்னு சொல்லி கடவுள் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகின்ற வாஸ்- வசனத்தை பார்ப்போம். பதினான்கு பதினைந்து வசனத்திலே, லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கிப்பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அவங்க சண்டை போட்டு பிரிந்து போலாம். இன்னைக்கு அவங்க வெற்றியாளர் மாதிரி இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம கையிலிருந்து பிரிச்சுட்டு போறது போல இருக்கும். ஆனா கர்த்தரிடத்திலே நீங்கள் மன்றாடும் போது மன்றாட்டை கேட்டு ஆண்டவர் எவ்விதமாய் ஆசீர்வதிக்கிறார் தெரியுங்களா? கானான் தேசத்தையே கொடுக்கின்றார். அப்படி நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்க வாக்கு வாக்குவாதத்தை விட்டு விலகி மேன்மையுள்ளவர்களாக வாழ கர்த்தர் கிருபை செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க வாக்குவாதம் பண்ணாம சமாதானம் பண்ணுகிறவர்களா இருக்க கர்த்தர் எங்களை வணைந்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.